Holiness பத்தி நம்ம பேச போறோம். அந்த பதில் வாசிங்களேன். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்துல நமக்கு தெரிஞ்சது தான். சில வசனங்களை வாசிப்போம். 2வது வசனத்துல இருந்து வாசிங்க. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல இருந்து.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையில் நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான். முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார்.
ஆமென். சோ இந்த இடத்துல வந்து இந்த இடம் இப்ப என்னவா மாறுது? பரிசுத்த பூமி.
பரிசுத்த பூமி.
ஓகே, இப்ப நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, பரிசுத்தன்ற வார்த்தைக்கு நம்ம எப்படி டிஃபைன் பண்றோம்னா, நீங்க கொடுத்த ஆன்சர்ஸ் எல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் பரிசுத்தம், இப்படி இல்லைன்னா பரிசுத்தம் இல்லை. இதுதான் நம்ம கான்செப்டா இருக்குது. ஆனா இந்த இடத்துல அந்த பூமி இப்ப பரிசுத்த பூமின்னு அழைக்கப்படுது. ஆனா அதுக்கு முன்னாடி அது பரிசுத்த பூமின்னு அழைக்கப்படல. எப்படி அந்த இடம் பரிசுத்த பூமியா மாறுச்சு, அதுதான் அங்க முக்கியம். சோ இங்க எப்படி பரிசுத்த பூமியா மாறுதுன்னா, அந்த இடத்துக்குள்ள அந்த இப்ப உதாரணத்துக்கு பிரைம் மினிஸ்டர் வராருன்னா, ஒரு இடத்துல மீட்டிங் நடக்க போகுதுன்னா, அந்த இடத்துல இருக்கிற முள் செடி எல்லாத்தையும் வெட்டி கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி எல்லாம் பண்ணி ஒரு மாதிரி மேடு பள்ளம்லாம் சரி பண்ணி அப்படி வைக்கிற மாதிரி இந்த இடத்துக்குள்ள தேவன் வர்றாரு. தேவன் அங்க இருக்கிறாரு, அந்த இடத்துல காட்சி தர்றாரு. அந்த இடத்துக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் நடக்கல. அந்த இடம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஆடு மேய்க்கிற இடம். அப்போ ஒரு இடத்துல ஒரு 100 ஆடை வந்து அவன் வச்சிருந்தான்னா அந்த இடம் எவ்வளவு நாத்தடிக்கும்னு யோசிச்சு பாருங்க. பயங்கரமா ஸ்மெல் இருக்கும். அந்த இடத்துல அந்த ஸ்மெல்லும் நீங்கள, அந்த கழிவுகள் எல்லாம் நீக்கப்படலை. ஆனா அந்த இடம் இப்ப என்னவாயிடுது? பரிசுத்த பூமியா அது மாறுது. நான் என்ன மீன் பண்ண விரும்புறேன்னா, அப்ப இந்த பரிசுத்த பூமியா மாறினது அந்த இடத்த சுத்திகரித்ததுனால இல்ல, அதுக்குள்ள சில ரிஃபர்மேஷனை கொண்டு வந்ததுனால கிடையாது, தேவன் அந்த இடத்துக்குள்ள வந்ததுனால. ஆமென். அப்ப தேவன் எந்த இடத்துக்குள்ள வருகிறாரோ அந்த இடம் என்னவா மாறுது? பரிசுத்தமா மாறுது. சோ இது வந்து நீங்க முதல்ல நல்லா கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இப்ப நான் இப்ப கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சபையில இங்க ஒரு வேர்டு நம்ம யூஸ் பண்றோம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் செயின்ட் லூக் அப்படின்றோம், செயின்ட்ன்ற வேர்டை யூஸ் பண்றோம். இப்ப விசுவாசிகளை பார்த்து நீ செயின்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்க சொல்லுங்க? செயின்ட்னு கேள்வி கேட்டீங்கன்னா, நீ ஒரு செயின்டான்னு கேட்டா எஸ்ன்னு சொல்லுவாங்களா, நோன்னு சொல்லுவாங்களா?
நோன்னு தான் சொல்லுவாங்க.
நோன் தான்.
நோன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்றீங்க உங்களை பத்தி?
இல்ல, செயின்ட்னா கிட்டத்தட்ட அந்த துறவின்ற அளவுக்கு வச்சிருக்காங்க.
இல்ல வச்சிருக்காங்க. Right right. இன்னொரு வசனம் வாசிப்போம். ஃபர்ஸ்ட் கொரிந்தியன்ஸ் சாப்டர் 1க்கு வாங்களேன். நீங்க உங்களுக்குள்ள இருக்கிறத சொன்னாதான் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அந்த ரெக்கார்டிங் பண்றேன் ரெண்டு ரீசனுக்காக. ஒன்று வந்து மற்றவங்களுக்கு இது பிரயோஜனப்படுத்துறதுக்கு நம்ம பிறகு நம்ம என்ன செய்யலாம், யூடியூப்ல போகலாம். வாசிங்களா? ரெண்டாவது வசனம் பாருங்க. கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராய் இருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எங்கும் தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுதுகிறதாவது. இங்க வார்த்தை என்ன சொல்ற? இயேசு கிறிஸ்து இயேசுவுக்குள் யாரு? பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும், அடுத்தது பரிசுத்தவான்களாகும்படி.
பரிசுத்தவான்களாகும்படி
அப்படின்னா என்ன?
அழைக்கப்பட்ட
அழைக்கப்பட்ட
அப்ப என்ன அது? 2 ஸ்டேஜஸா 1 ஸ்டேஜா? இப்ப நான் யாரு?
ரெண்டு ஸ்டேஜ்.
இப்ப நீங்க யாரு? பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள்.
பரிசுத்தமாக்கப்பட்டவர்.
பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள்.
ஆமென். சரியா? அது எப்படி பரிசுத்தமாக்கப்பட்டீங்க?
கிறிஸ்து இயேசுவுக்குள்.
அவர் உள்ள வந்ததுனால.
ம்.
நம்ம ஆவிக்குள்ள இப்ப தேவன் இருக்கிறாரா? நம்ம ஆவிக்குள்ள தேவன் இப்ப இருக்கிறாரா?
ம்,
ஆமா.
ஆமா. அப்ப நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயம் தானே?
ம்.
ம்,
சோ நம்ம ஆவியை பொறுத்த வரைக்கும் தேவன் நம்ம ஆவிக்குள்ள வந்ததுனால நம்ம இப்ப என்னவா இருக்கிறோம்? பரிசுத்தவான்களா தான் இருக்கிறோம்.
பரிசுத்தமாக்கப்பட்டவர்களா இருக்கும்.
சோ நீங்க செயின்டான்னு கேட்டா எஸ்ன்னு சொல்லணும். சரியா?
ம்.
அடுத்தது என்ன சொல்றார்? பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள்ன்றார். ஏன் அதை சொல்றாரு?
அழைக்கப்பட்டவர்களுமா இருக்கும்.
ஏன் அதை சொல்றாரு? சரி, அது அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம், அப்புறம் திரும்பி இங்க வரலாம். 1 தெசலோனிக்கேயர்ல 5ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. 5 நீங்க வாசித்தீங்கன்னா 23வது வசனத்தை பாருங்க. 23, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. இங்கிலீஷ் பைபிள் வச்சிருந்தா அதை வாசிங்களேன் பிளீஸ். சமாதானத்தின் தேவன் அது 1 தெசலோனிக்கேயர் 5:23. And the very God of peace sanctify you wholly. Sanctify. So sanctification அது பரிசுத்தமாகிறது. சோ பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இங்க சான்டிஃபைன்றது பரிசுத்தமாகிறது. சான்டிஃபை you Holi, அதாவது எங்கன்னா முழுவதுமா, எங்கன்னா ஆவி, ஆத்மா, சரீரம். இப்ப நம்ம ஆவியை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா கவனிங்க, நம்முடைய ஆவியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆவிக்குள்ள மறுபடியும் பிறக்கும் பொழுது என்ன நடந்துச்சு?
2 கொரிந்தியர்ல நம்ம வாசிக்கிறபடி 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல நம்ம வாசிக்கிறபடி 2 கொரிந்தியர்ல ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு வாசிக்கிறோம். அப்ப எல்லாம் புதிதாயினன்னு வாசிக்கிறோம். இதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்க அது எங்க எல்லாம் புதிதானதுன்றது மிக முக்கியமானது. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம். ரோமர்ல நீங்க வாசித்தீங்கன்னா 12ஆம் அதிகாரத்துல 2வது வசனத்தை பாருங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இதை நான் ஒரு பிக்சர் மூலமா உங்களுக்கு காமிக்கிறேன், அப்ப உங்களுக்கு நல்லா புரியும். அப்ப நம்ம ஆவி, ஆத்மா, சரீரம் முற்றிலும் அவர் வரும்போது குற்றமற்றதாய் பாதுகாக்கப்படுவதாகன்னு சொல்றாரு. இப்ப ஆவியை பொறுத்த வரைக்கும் நம்ம வாசித்தோம் 2 கொரிந்தியர்ல வாசித்த 5:17 படி முற்றிலும் புதிதாயிடுச்சு. நம்முடைய ஆவி முற்றிலுமா புதுசாயிடுச்சு. இப்படி நம்முடைய ஆவியை வந்து முற்றிலுமா புதுசாயிடுச்சு. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். முற்றிலுமா அது புதுசாயிடுச்சு. ஆனா நம்முடைய ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆத்மாவுக்குள்ளதான் மனம் இருக்குது. சோ இங்க இந்த சாண்டிபிகேஷன் ப்ராசஸ்ல சாண்டிபிகேஷனா என்னது? தேவனால் நிரப்பப்படுறது, அவ்வளவுதான் சிம்பிள். தேவன் எந்த இடத்த வந்து நிரப்புறாரோ அந்த இடம் பரிசுத்தமாயிடும். நம்முடைய ஆவியை தேவன் வந்து நிரப்பியாச்சு. ஸோ நம்முடைய ஆவி பரிசுத்த நிலையில் தான் இருக்குது. ஆனா பரிசுத்தம் மாக்கப்பட்டவர்கள்ன்ற வார்த்தை ஏன் அங்க படிக்கிறோம்னு சொன்னா, அதை நான் உங்களுக்கு ஒரு காரணத்தை, அந்த காரணத்தை நான் உங்களுக்கு விவரிக்கிறேன். நம்முடைய மனம் புதிதாகாமல் இருந்தால், தேவனுடைய சித்தம் என்னன்னா, ஆவிக்குள்ள இருக்கிற பரிசுத்தம், அவர் உள்ள வந்து நிரம்பின பிறகு உண்டான பரிசுத்தம் அங்க மட்டும் நிக்க கூடாது. அது வந்து நம்முடைய ஆத்துமாவுக்குள்ள பரவி நம்ம சரீரத்துக்குள்ள பரவணும். ஸோ அப்பதான் நம்ம ஆவி, ஆத்துமா, சரீரம் மூணு வந்து முற்றிலுமா தேவனால நிரப்பப்படுது. இப்ப நம்ம ஆவி நிரப்பப்பட்டிருந்தாலும் நம்முடைய ஆத்மா இன்னும் முழுவதுமாக தேவனால் நிரப்பப்படவில்லை. ஏனென்றால் நமக்குள் இன்னும் மறுரூபமாகாத சிந்தனைகள் இருக்கிறது. அதனாலதான் மறுரூபமாகிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லி பவுல் அங்க பேசுறத பாக்குறோம். அப்ப நான் என்ன மீன் பண்றேன்னா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் கிடையாது. பரிசுத்தம் என்பது தேவனால் நிரம்புவது. இப்பொழுது தேவன் நம்மை நிரப்பி இருக்கிறார். எங்கே? நம்முடைய ஆவியில நிரப்பி இருக்கிறார். அந்த நிரப்புதல் ஆவியோட நிற்கக்கூடாது. அது எங்க வரணும்? பரவி நம்முடைய ஆத்மாவுக்குள்ள வரணும். நம்முடைய ஆத்மாவுக்குள்ள அது வந்துருச்சுன்றதுக்கு அடையாளம் என்னன்னா, நம்முடைய மனம் புதிதா இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் தேவன் எப்படி சிந்திக்கிறாரோ அதே போல நாம் சிந்திப்போம். இல்லாவிட்டால் வேதம் நம்மை குறித்து என்ன சொல்கிறதோ அப்படியே நாம் சிந்திப்போம். சிந்திப்போன்றதை நான் இன்னொரு வார்த்தையில சொல்றேன். ரெக்கன் ரெக்கன்றது என்னது? எண்ணிக்கொள்வோம். சரி, ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து இந்தியால இருந்து நீங்க யூஎஸ்லயோ இல்லாட்டி வேற கனடாலயோ போய் செட்டில் ஆறீங்கன்னா, செட்டில் ஆன பிறகு அந்த நாட்டினுடைய, ஐ மீன், அங்க போய் சிட்டிசன்ஷிப் வாங்கின பிறகு நீங்கள் அந்த நாட்டின் பிரஜையாக உங்களை எண்ணிக்கொள்ள வேண்டும். நீங்கள் இன்னும் இந்தியன் என்று அங்க எண்ணிக்கொள்ளக் கூடாது. ஆனா நம்ம பல நேரங்கள்ல இன்னுமே நம்ம பாருங்க, நீதிமான் என்று கூட நம்ம எண்ண மாட்டோம், பரிசுத்தவான் என்று எண்ண மாட்டுகிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய மனம் இன்னும் புதுசாகல. அப்படின்னா அந்த பகுதிக்குள் இன்னும் தேவன் ஊடுருவி வரவில்லை, தேவன் அந்த இடத்தை நிரப்பவில்லை. இதுதான் அதனுடைய அர்த்தம். அப்ப பரிசுத்தம் என்பது என்னன்னா, ஏற்கனவே நான் பரிசுத்தமாக்கப்பட்டு விட்டேன், இப்பொழுது நான் இன்னும் தொடர்ந்து பரிசுத்தமாகிக் கொண்டிருக்கிறேன். எப்படி என்றால் என்னுடைய மனம் மறுரூபமாவதன் மூலமாக.
பாஸ்டர், சில விஷயங்கள் அப்படி நினைக்க விட மாட்டேங்குது பாஸ்டர். பரிசுத்தவான், நான் நீதிமான் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா சில இடத்துல கோவப்படுறதோ, சில இடத்துல கீழ்ப்படியாத போறதோ, சில இடத்துல எதிர்த்து பேசுறதோ, அப்படி வரும்போது அந்த நினப்பு வந்து நான் பரிசுத்தவான், நான் நீதிமான் சொல்ல விட மாட்டேங்குது. அத பத்தி என்ன பாஸ்டர் சொல்றீங்க?
சூப்பர் சூப்பர், அருமையான நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்ப ரெண்டு நல்ல நல்ல அருமையான கேள்வி இது. எல்லாருக்குமே ஐ ஓப்பனர் கொஸ்டின் ஆக்சுவலி. நிறைய இப்படி கேளுங்க, நல்லா இருக்குது. ஒன்னு டூயிங், இன்னொன்னு பீயிங். டூயிங் பீயிங் தமிழ்ல எப்படி சொல்லலாம்? யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ண. பீயிங்னா என்னது? சரி
டூயிங்னா செயல்படுதல், பீயிங்னா இருக்கிற வண்ணமா அப்படிங்களா பாஸ்டர்?
சரி, இப்ப இப்படி கேக்குறேன். நீங்க தேவனுடைய பிள்ளையா?
ஆமா.
பை டூயிங்கா பை பீயிங்கா?
By B
by பீயிங்கா இருக்கணும் பாஸ்டர்.
ரெண்டுமே இருக்கணும்.
பீயிங் தான்.
பீயிங் தான்.
Because நீங்க தேவனால பிறந்திருக்கிறீங்க. ஓகே, ஆனா நீங்க எதை வச்சு நீங்க இப்ப சொல்ல வர்றீங்க? டூயிங்க வச்சு பீயிங்க கன்சிடர் பண்ண பாக்குறீங்க. சரி, கோவப்படுறேன், அதாவது நான் வந்து என்ன சொல்ற, கோவப்படுறது ரைட்டு அப்படின்னு சொல்லல, சரியா?
ஆமா பாஸ்டர்.
முதல் நீங்க accept being, you now you are a child of God, சரியா? அந்த பீயிங் எதுன்னு கரெக்டா நம்ம வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம்னா டூயிங் மாறிடும். டூயிங்க்கு ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. டூயிங் வந்து பீயிங் அதான் நம்ம இன்னும் பீயிங்கே கரெக்டா நம்மளால எடுத்துட்டு வர முடியாதனாலதான் டூயிங்கை வந்து நம்ம டூயிங் சரி பண்றதுலேயே கான்சென்ட்ரேட் பண்றோம். Don't concentrate on correcting the doing, concentrate on being. I mean being வந்து புதுசா மாறப்போறது இல்லை. பீயிங் யாருன்றது ரெகக்னைஸ் பண்றத சொல்றேன் நான். Already you are a child of God. தேவனால பிறந்திருக்கிறீங்க. பிறந்திருக்கீங்களா? இப்ப இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு என்ன காமிக்கிறேனே, நம்மளுக்கு ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக. 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்தை பாருங்க.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
இந்த வசனம் உண்மையா சொல்லுங்க?
உண்மைதான் பாஸ்டர்.
ஆனா நம்முடைய அனுபவம் எப்படி இருக்குது?
நம்ம இன்னும் அந்த ப்ராசஸ்லயே இருக்கோம்.
ப்ராசஸ்லயே இருக்கிறோம்னு சொல்றது ஓகே ஒரு ஒன் சென்ஸ்ல. பட் ஆக்சுவலி பாவத்திலிருந்து விடுதலை பெறதுன்றது எவ்வளவு நாள் எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்ம அவருக்குள்ள ஒப்பு கொடுக்கற நாள்லே நமக்கு பாவத்துல இருந்து விடுதலை தான்.
அதாவது அறிய வேண்டிய சத்தியம், இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு தேவையான அறிய வேண்டிய சத்தியத்தை அறிந்து விசுவாசித்து அதோடு அதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு கிரியை இருக்குது. ஸோ எப்பயுமே டெலிவரன்ஸுக்கு வந்து ஃபார்முலா என்னன்னா, டெலிவரன்ஸுக்கு faith plus obedience is equal to deliverance. Faith plus obedience equal to deliverance. So பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ரெண்டே ரெண்டு காரியம் செய்யணும். ஒன்னு விசுவாசிக்கணும், இன்னொன்னு கீழ்ப்படியணும். ரெண்டு என்னன்றது just I will show you, but later I will explain detail. But இப்போ நம்ம பரிசுத்தத்தை பத்தி படிச்சுட்டு இருக்கிறனால நடுவில் இந்த கொஸ்டின் வந்தனால நான் ஆன்சரிங் this one. ரோமர் 6ஆம் அதிகாரத்துக்கு போங்க. 6வது வசனம் 7வது வசனம் பாருங்க. நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. மரித்தவன், மரிச்சிட்டோமா சொல்லுங்க? மரிச்சிட்டோமா? Yes or no? Yes.
Yes, yes.
அதை விசுவாசிக்கணும். சோ நான் இனிமேல் இன்னும் பாவத்துக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்னு எண்ணமே இருக்கக்கூடாது. அதான் விசுவாசம். அதை நம்ம லேட்டர் நான் தெளிவா சொல்லித்தரேன். நான் என்ன மீன் பண்றேன்னா, ரைட்டா இதை சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, 12வது வசனத்துல 12, 13 கூட வாசிக்கலாம். ஆகையால் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். அப்ப இங்க என்ன சொல்றாரு? ஒரு கீழ்ப்படிதலை பத்தி பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீ உன் சரீரத்தை ஒப்பு கொடுன்றாரு. அது நம்ம செய்ய வேண்டியது. அப்ப நான் சொன்னேன் இல்லையா, விசுவாசம் கூட்டல் கீழ்ப்படிதல் ஈக்குவல் டு விடுதலை. ஸோ விடுதலை பெற வேண்டும் என்றால் நாம் ஒன்றை விசுவாசிக்கணும். என்ன விசுவாசிக்கணும்? நான் பாவத்துக்கு செத்தவன் என்பதை விசுவாசிக்க வேண்டும். அதன் டீட்டெயிலா பெற நான் சொல்லித்தரேன். அடுத்தது நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்கணும். அதை பத்தி நீங்க பாத்தீங்கன்னா திரும்பி நான் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். வேதம் எப்படி அழகா இருக்குது பாருங்க. ரோமர்ல 12ஆம் அதிகாரத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா அங்க நம்ம ஏற்கனவே நம்ம 2வது வசனத்தை பார்த்துட்டோம்.
முதல் வசனம் என்ன சொல்றது பாருங்க. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. சோ இங்க சரீரத்தை ஒப்பு கொடுக்கறத பத்தி பேசுறாரு. ரெண்டாவது வசனத்துல அவர் எதை பத்தி பேசுறாருன்னா மனம் புதிதாகிறத பத்தி பேசுறாரு. நான் அந்த படத்தை திரும்பியும் பாருங்க. அப்ப தேவன் ஆவிக்குள்ள ஆத்மாவுக்குள்ளேயும் சரீரத்துக்குள்ளேயும் பரவி வரணும். அப்பதான் நம்ம என்டையர் ஸ்பிரிட் சோல் பாடி முழுவதும் பரிசுத்தத்தினால் நிரம்பும். பரிசுத்தத்தினால் நிரம்புனா தேவனால் நிரம்பும், நிரம்புறதை சொல்றேன். எப்ப அப்படின்னா நம்முடைய ஆத்மா மறுரூபமாகணும், நம்முடைய சரீரம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும் 24/7. ஸோ நான் what I மீன், அப்படி இருக்கும் பொழுது தேவன் எல்லா பகுதியிலும் அவர் பரவுவார். தேவன் எங்க வர்றாரோ அந்த இடம் பரிசுத்தமாக மாறும். அப்ப நம்ம ஏற்கனவே நம்ம ஆவிக்குள்ள வந்ததுனால நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டவர்களா இருக்கிறோம், பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். அப்படின்னா அந்த பரிசுத்தத்தை நம்ம ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி கொண்டு வர வேண்டியது இருக்கு, ஸ்ப்ரெட் அவுட் ஆக வேண்டியது இருக்குது. அதுல நம்முடைய சில புரிதல் இல்லாவிட்டால் நம்முடைய கீழ்ப்படிதல் எல்லாம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லாருக்கும் நான் சொல்றது தெளிவா புரியுதா? ஸோ அப்ப பரிசுத்தம் என்பது நீங்க எதை கான்சென்ட்ரேட் பண்ணணும்? டூயிங்கை கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. உங்களுக்குள், உங்க ஆத்மாவுக்குள் தேவன் பரவி வர, உங்க மனம் எதுலெல்லாம் இன்னும் மறுரூபம் ஆகணும் அப்படிங்கிறத வேதத்தை வசனத்தை வச்சு மெடிடேஷன் மூலமா நம்ம மனதை மறுரூபமாக்க முடியும். மறுரூபமாகும் பொழுது அந்த தேவன் நம்முடைய அவரை போல சிந்திக்கிறவங்களா நம்ம இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, தேவன் நம்முடைய ஆத்மாவுக்குள்ள அவர் நிரம்புகிறார். அதான் ஆவியின் சிந்தை என்று சொல்லுகிறோம். அப்ப அதுக்கு பிறகு நம்ம சரீரம் அதுக்கு உடன்பட்டு செயல்படும். ஏன்னா நம்முடைய மனம்தான் பிரெயின் வழியா மூளை வழியா நம்முடைய சரீரத்தை இயக்குது. நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை செய்கிறோம். அப்ப நான் தேவனுடைய பிள்ளைன்னு நான் நினைக்கும் பொழுது, சரியா, நான் பாவத்துக்கு மரித்தவன் என்று நினைக்கும் பொழுது, பாவத்தினுடைய டெம்டேஷன் எது வந்தாலும் செத்தவன் எந்த டெம்டேஷனுக்கும் அவன் வந்து தூண்ட முடியாது, ஏன்னா செத்தாச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெற்றியான நிலையை வந்து ஆண்டவர் அதை வச்சிருக்கிறார். அது வந்து எப்ப என்ன எதிர்காலத்துல இல்லை, இப்பயே நம்ம அந்த லைஃபுக்குள்ள வரணும். அதுதான் என்னுடைய, நான் உங்களுக்கு டீச் பண்றதுக்கு நான் விரும்புறேன். நம்ம எல்லாருமே 24/7 நாம வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதுதான் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன். தேவனுடைய நித்திய திட்டம் என்ன, தேவன் எதை விரும்புறாரு அப்படின்னு கேட்டா ரொம்ப தெளிவா வேதத்துல நம்ம வாசித்தோம். எபிரேயர் 2:10 அநேக பிள்ளைகளை, பிள்ளைகள்ன்றது மெச்சூர்டு, வளர்ச்சி அடைந்த பிள்ளைகளை மகிமையில கொண்டு வந்து சேர்க்கிறது. மகிமைனா எதிர்காலத்துல இல்ல, இந்த பூமியிலேயே அவருடைய மகிமையை வெளிப்படுத்தும்படி ஒவ்வொரு விசுவாசியும் தேவன் பயன்படுத்த முடியும் விரும்புறார். ஸோ அதனாலதான் அந்த வாலிப வயசுலயே நீங்கள் இதை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்யும், மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். சரி, அப்ப ஒரு இப்ப பரிசுத்தத்தை இதை பத்தி ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
எஸ் பாஸ்டர், புரிஞ்சுது. சோ திரும்ப ஒரு தடவை இந்த போர்ஷனை தியானிக்கும் போது ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கேட்க பாஸ்டர்.
பாஸ்டர், ஒரு சின்ன கொஸ்டின். இப்போ பிரேமாக்கா சொன்ன மாதிரி, ஸோ நம்ம ஏதோ ஒரு டெம்டேஷன்ல தப்பு பண்ணிடுறோம்.
ப்ளீஸ்.
ஸோ ஆல்ரெடி கோவப்பட்டுறோம், அந்த மாதிரி பண்றோம். அந்த டைம்ல வந்து ஸோ நம்ம எப்படி சொல்றது, நம்ம இது வரைக்கும் கேட்ட உபதேசத்துல எப்படின்னா, ஸோ அந்த டைம்ல நம்ம தேவனோட ரத்தத்தினால திருப்பி வந்து ஒரு வாட்டி எப்படி சொல்றது, தேவனே இதை தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது ஸோ அவர் நம்ம இருதயத்தை திருப்பி கழுவி ஸோ அவரை போல சுத்திகரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசிக்கிறோம். ஸோ வந்து நீங்க இப்ப சொன்னது எப்படின்னா, ஸோ வந்து நீங்க அந்த விசுவாசத்தை இருக்கீங்க, ஸோ அதனால நீங்க இந்த பாவத்தை பத்தி நீங்க எதுவும் இது பண்ணிக்க தேவையில்ல அந்த மாதிரி சொன்னீங்க. ஸோ இந்த ஓகே.
இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல. இவர் நல்ல கேள்வி, very good, that's good question. அதாவது இப்போ அதுதான் சொன்னேன், வளர்ச்சி அடையிற ஸ்டேஜில் இருக்கிறோம் இல்லையா, வளர்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா, கிறிஸ்துவுக்குள்ள இப்ப இருக்கிறோம், குழந்தையா இருக்கிறோம். குழந்தையா இருக்கனால யாருக்கு பிறந்தோம்? தேவனுக்கு பிறந்தனால நம்ம பரிசுத்தவான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்ப சொல்ற மாதிரி அந்த குழந்தை எந்திரிச்சோடனே பிறந்தவொடனே எந்திரிச்சு நடக்காது. ஸோ அது மாதிரி கிறிஸ்தவ வாழ்க்கையில குழந்தையா இருக்கும் பொழுது குழந்தையா இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். 3வது வசனம் உதாரணத்துக்கு நீங்க வாசிங்களேன். 1 கொரிந்தியர் 3:3 நம்ம வாசித்து அதை லைட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நான் முடிக்கிறேன்.
பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா?
இவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மாம்சத்துக்குரியவங்களா இருக்கிறாங்க. இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள பிறந்தாச்சு, ஆனா மாம்சத்தின் நிலையில இருக்கிறாங்க. ஸோ கிறிஸ்தவ வாழ்க்கையில அப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம we can live in two ways. ஒன்னு வந்து ஃபிளஷ்லியா வாழ முடியும், ஸ்டில் இப்படி சில காரியங்களை நம்ம செஞ்சுட்டே இருக்கிறவங்களா இருப்போம். ஸோ அதனால வந்து அந்த நேரத்துல அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது நாம் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டுமா என்றால் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் அதனால நீங்க வந்து ரட்சிப்பை இழந்துட்டீங்கன்னு சொல்லக்கூடாது. சரி, ரெண்டு இருக்குது, relationship and fellowship. Relationship and fellowship. இப்ப தேவனோடு உங்களுக்கு இருக்கிறது ரிலேஷன்ஷிப்பா ஃபெல்லோஷிப்பா? அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். படிக்கிறோமா?
ரிலேஷன்ஷிப்.
Relationship,
relationship. ஆனா நம்ம ஒரு தவறு செய்யும் போது ரிலேஷன்ஷிப் அஃபெக்ட் ஆகுமா, ஃபெல்லோஷிப் அஃபெக்ட் ஆகுமா?
Relationship.
fellowship.
Fellowship. இப்ப என்னுடைய பையன் எனக்கு விரோதமா ஒரு தவறு செஞ்சுட்டா அவன் அதுக்கு பிறகு என் பிள்ளை இல்லாம போயிடுவானா?
ஃபெலோஷிப்.
பட் என்னுடைய ஃபெல்லோஷிப் அவனோட அஃபெக்ட் ஆகும். அவனுடைய ஃபெல்லோஷிப், அவனுக்கு எனக்கு ஃபெல்லோஷிப்ல பிரச்சனை வரும். Yes or no? So ஃபெல்லோஷிப்ல பிரச்சனை வரும்போது தான் அந்த ஃபர்ஸ்ட் ஜான் சாப்டர் 1, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கு. எதுக்குன்னா ஐக்கியத்தை திரும்பி ரிஸ்டோர் பண்றதுக்கு, நாட் ரிலேஷன்ஷிப்பை ரிஸ்டோர் பண்றதுக்கு இல்ல, ஃபெல்லோஷிப்பை ரிஸ்டோர் பண்றதுக்கு.